அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
அங்கே நின்றவர்கள் சொல்லும் மூன்றாம் கேள்வி.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை மன்ன நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்தபடி உங்களையும் என்னையும் ஆண்டவர் 1000 மடங்கு ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த 1863வது காலை மன்னா நிகழ்ச்சியிற்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்துக்காக ஜெபிக்க வேண்டும். அதாவது இந்த நாட்களிலே சிபிஎஸ்ல பங்கு பெறுகிற எல்லா ஜூனியர் சீனியர் பிள்ளைகள்லாம் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற வேண்டும். அதற்காக காலை மன்னா நேராக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் பெரிய எழுப்புதல்களை சபையிலே உண்டாக்குவாராக. ஆமேன். சோத்திரம். இந்த 1863வது காலை மன்னா நிகழ்ச்சியிலே நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது சொல்லுகிறேன், உன்னை அதிகாரியாக வைப்பேன். ஆச்சரியமா இருக்குல்ல? ஆண்டவர் இயேசுவே சொல்லியிருக்கிறார், நான் உன்னை அதிகாரியாக வைப்பேன். நிச்சயமாகவே சொல்லுகிறேன், ஆண்டவர் இந்த காலை மன்னா செய்தியை கேட்கிற உங்க எல்லாரையும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெரிய லெவலுக்கு ஆண்டவர் கொண்டு வர போகிறார். வசனத்தை வாசிக்கிற கவனமாய் கேளுங்கள். அதாவது மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்திலே 21ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சோத்திரம், நான் உன்னை அதிகாரியாக வைப்பேன். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களையும் என்னையும் அதிகாரியாக வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு நிபந்தனையை இயேசுநாதரே கொடுத்திருக்கிறார். அது என்ன நிபந்தனை பார்க்கும்போது சொல்ல அதே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சோத்திரம், அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே நீ உண்மையாயிருந்தபடியால் உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன் என்பதை. அல்லேலூயா. இங்கே ஆண்டவர் ஏன் சொல்றார், உங்களையும் என்னையும் ஆண்டவர் அதிகாரியாக வைத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் உண்மையாக இருக்க வேண்டும். எதுல? கொஞ்சத்தில, சின்ன காரியத்தில நீங்களும் நானும் உண்மையாயிருந்தால் ஆண்டவர் நம்மை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஒரு வேலை என்னன்னா, தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அதிகாரியாக மாற்றுவார். இன்னைக்கு நீங்க சாதாரண லெவலில் இருக்கலாம், ஒரு சாதாரண வேலை செஞ்சுட்டு இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு இல்லாம நீங்க கீழ்மட்டத்தில் இருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை வந்திருக்கிறது, உன்னை அதிகாரியாக வைப்பேன்.
அல்லேலூயா. அவர் உங்கள் வாழ்க்கையில கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை தேவன் செய்ய போகிறார். எப்போது உள்ள நான் உண்மையா இருக்கணும். நான் கொஞ்சத்தில் உண்மையுள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் சொல்லப்பட்டிருக்கிறது. எதுல இருக்கிறோமா? கொஞ்சத்துல, நம்ம கிட்ட கொடுக்கப்பட்ட சின்ன ஊழியத்துல, கொஞ்ச வேலையில, சின்ன பொறுப்புல நம்ம உண்மையா இருந்தால் ஆண்டவர் அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பார். பைபிள்ல ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல பார்க்கும்போது அங்க யோசேப்பு என்ற ஒரு வாலிபன் இருந்தான். அவன் பரிசுத்தத்திலே உண்மையா இருந்தான். அல்லேலூயா. ஆண்டவர் நல்ல கவனிங்க, அந்த 17 வயதிலே அவனை நாடு கடத்தினார்கள். தன் இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போனான். ஆனா போன எல்லா இடத்திலையும் யோசேப்பு என்ற வாலிபன் அவன் உண்மையாயிருந்தான். கர்த்தருக்கு உண்மையாயிருந்தான், கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தான். வேதம் சொல்லுகிறது, அவனை குறித்து சொல்லப்படும் பொழுது ஆதியாகமம் 41ஆம் அதிகாரத்தில் 3 என்று எண்ணுகிறேன், அதை சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுடைய இரண்டாம் ரதத்தில் மேல் அவனை ஏற்றி தெண்டலிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறிவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான். பாருங்க. அல்லேலூயா. ஐயா பத்திலா, நம்ம எந்த காரியத்தில் உண்மையா இருக்கிறோமோ அந்த காரியத்தை வச்சுத்தான் ஆண்டவர் நம்மை எல்லா ஜனங்களை பார்க்கிலும் நம்மை உயர்ந்த இடத்தில் கொண்டு போவார், அதிகாரியாக வைப்பார். நம்மகிட்ட உண்மை இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாதுங்க. கொஞ்சத்துல உண்மையா இருக்கணுங்க, கொஞ்சத்துல உண்மையா இருக்கணும். குடும்பத்தில் மனைவி கிட்ட உண்மையா இருக்கணும், கணவன்கிட்ட உண்மையா இருக்கணும், பார்க்கும்போது பிள்ளைகள்கிட்ட உண்மையா இருக்கணும், பெற்றோர்கிட்ட உண்மையா இருக்கணும், உங்க சபை இடத்துல பாஸ்டர்ட்ட எல்லா விதத்திலும் பேசுறதுல உண்மையா இருக்கணும், விசுவாசிகிட்ட உண்மையா இருக்கணும், வேலை தளத்தில் உண்மையா இருக்கணும், ஊழிய தளத்தில் உண்மையா இருக்கணும், ஸ்கூல்ல, காலேஜில், பள்ளிக்கூடத்தில் உண்மையா இருக்கணுங்க. ஆண்டவர் நம்மகிட்ட கொடுக்கப்பட்ட சின்ன சின்ன காரியங்கள்ல நம்ம உண்மையா இருந்தாச்சு அப்படின்னா உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக மாற்றுவார். உனக்கு பதவி ப்ரொமோஷன் உண்டாகும் நான் சொல்றேன். இங்க உண்மையா இருந்து பாருங்க, உங்க பேச்சுல உண்மையா இருக்கணும். யோசேப்பு ஒரு வாலிபன் பரிசுத்தத்திலே உண்மையா இருந்தான். ஏன் அவன் தேடி பாவம் தேடி வந்தது. ஆனால் அவன் ஆண்டவருக்கு முன்னால உண்மையா இருந்தான், கொஞ்சத்திலே உண்மையா இருந்தான். அதனால்தான் தேவன் அவனை எகிப்து தேசம் முழுமைக்கும் அதிகாரியாக மாற்றினார்.
உங்களையும் ஆண்டவர் அதிகாரியாக மாற்றுவார். எப்பொழுது? உங்கள் கரத்திலே கொடுக்கப்பட்ட உத்தியோகத்தில், வேலையில், ஊழியத்தில், மற்ற எல்லா குடும்பத்தில், எல்லா விதத்திலும் யோசேப்பை போல நாம் உண்மையாய் இருந்தால் நம்மையும் ஆண்டவர் அநேகத்தின் மேல் அதிகாரியாக்கி நம்மை ஆசீர்வதிப்பார். திரும்பவும் தேவன் நம்ம தலையை உயர்த்துவார். அவர் சொல்லியிருக்கிறார், பூமியின் உயர்ந்த இடங்களிலே உன்னை நடக்க பண்ணுவேன். நம்ம உண்மையா இருக்கணுங்க. நம்ம பேசுகிற வார்த்தை திரும்ப வார்த்தை, அது உண்மை தேவை. உண்மை உள்ளவன் தான் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற முடியும். உண்மை இல்லாம சாகிற வரைக்கும் இப்படிதான் இருக்கும். உண்மையா இருந்து பாருங்க, கொஞ்சத்துல உண்மையை பேசி பாருங்களேன், கொஞ்சத்துல உண்மையா இருந்து பாருங்களேன், கொஞ்சம் ஊழியத்துல உண்மையா செஞ்சு பாருங்க, அநேக பொறுப்புகளை கர்த்தர் கொடுத்துருவார். உங்களை அநேகத்தில் ஆண்டு அதிகாரியா மாற்றிடுவார். சரியா? அப்புறம் எல்லாருமே காலைமன நேரலாகி நம்ம எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் காரியத்தில், சின்ன சின்ன விஷயத்துல உண்மையா இருந்து பழகுவோம். ஆண்டவர் நம்மை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பார். ஜோமனுமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் எல்லா காரியத்திலும் கொஞ்ச காரியத்திலும் உண்மையா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதனால எங்களை முழுமைக்கும் அதிகாரியாக வைங்க, எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.